எப்படி சிரிக்குது பாத்தியா? எல்லாருக்கும் இதாண்டியே கடைசியில மிச்சம். சூதானமா இருந்துக்குங்க. என்னது சிரிக்க சிரிக்க வைங்க. டேய், அது ஆல்ரெடி சிரிச்சுக்கிட்டு தாண்டா இருக்கு தங்கம். ஆனா உங்களுக்கெல்லாம் இருந்தாலும் இவ்வளவு ரவுஸ் இருக்க கூடாதுப்பா. ம், பேய பிளாட்ஃபார்ம்ல ஏத்தி பாக்கெட் கணக்குல போட்டு வித்து போடுவீங்க போல, கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா. வாங்க சார் வாங்க, வந்து பேயை பிடிச்சிட்டு போங்க. மூணு பத்து மூணு பத்துன்றீங்க போல. அடா பாவியலா, உங்களுக்கா தாண்டா அதை பயந்துக்கிட்டு வெளியே வர மாட்டேங்குது. ம், சரித்தேன். பயிரவர் வந்தான். நேற்று வச்ச சாப்பாடுல பூசணி எடுக்கல சாப்பிட்டான். எங்க இருக்கியாடா? அங்க உட்காந்துருக்கியா? அங்கேயா உட்காந்துருக்கா? வா, இங்க வந்து இங்க உட்காரு, குளிர் அடிக்கும் பாரு. வா வாடா வா, பாத்து வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, வா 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 வா, போ, அங்க போய் உட்காரு, போ, உள்ள போ, உள்ள போ, மேடைக்கு போ, போ, அங்க போ. இந்த இந்த லோலாய்த்தனம்லாம் பண்ணக்கூடாது. நீ ரொம்ப ஓவரா லவ் பண்ணு, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. நேரம் பார்த்து நீ காலை வாரி விடுவ. போ, அங்க போ, உட்காரு, போ போ. இங்க பாரு, என்ன பாரு, போய் போய் அங்க போய் உட்காரு. என்னென்ன சேட்டையெல்லாம் பண்றியான் பாரு. நல்லது நல்லது, நல்லா இருக்கு சிரிப்பு. போ, அங்க போ, உட்காரு, போ, உள்ள போய் உட்காரு, போ. பனி அடிக்குது, உடம்புக்கு என்ன ஆறுது, போய் உட்காரு போ. ஆ, வெரி குட். நான் இருக்கேன், ஒன்றும் ஆகாது, உட்காரு, அப்படியே உட்காரு, சாம அப்படியே உட்காரு, நான் இருக்கேன், பார்த்துக்கிருவேன். சரியா? ஜம்முன்னு போய் உட்காந்துட்டான். தெரியுதா? எல்லாமே பிளர்ரா இருக்குப்பா. நல்லா ஜில்லுன்னு இருக்கும், காணாம இருக்கும். ஆமா, நல்லா கூலிங்கா இருக்கும். ஆன்மாலே கூலிங் தானே. அது உடம்புல போட்டோன்னே நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணும். ஜர்ரு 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 ஜர்ருன்னு இழுக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தா மாலை சூடாகும், அப்படியே ஃபுல்லாக சூடாயிரும் மாலை.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வச்சு செய்வோம். இந்த ஊரே ஒரு மாதிரியா பார்க்குறாங்கப்பா. இவன் என்னடா டெய்லி சுடுகாட்டுக்கு வந்துடுறியான், சாப்பாடு ஓட்டுறியான், யார்ரா இவன், யார் இவன் அப்படின்ட்டாங்க. உட்கார் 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 உட்காருடி. எங்க எவன் யார் இந்த சைடு? உன்னை நான் பார்த்துக்கிறேன், நீ உட்காரு. நான் இருக்கும்போது எந்த பயம் இருக்கக்கூடாது உனக்கு. பாவம் யாரு பெத்த பிள்ளையோ, இப்படி நைட்டெல்லாம் எனக்காக வந்து உக்காந்துருக்கான். அவங்க வீட்டுக்காரங்க வயிறாங்க என்னைய. கண்டிப்பா என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்கப்பா. இந்த சாமி பே வந்தாலும் வந்தியா என் வீட்டு பைரவரை கூட்டு போயிட்டானேன்னு. பாடுறா, ஃபுல்லாக பிளர் ஆகுது பாரு. என்ன ஒரு கொடுமை சாமி இது. நானும் தொடச்சு தொடச்சு தான் பார்க்குறேன். இன்னொரு தடவை தொடச்சு பார்த்துருவோமா? பாடுறா மறுபடியும் பிளர் ஆகுறத. இந்த கால் இருக்கு, அது கீழே கால் மாதிரி தெரியுது. சரி ஆரம்பிச்சிருவோமா பூஜையா? ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வந்துருவேன் சேம சாச்சா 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 சாச்சான்னு பஸ் வந்துருவாங்க. ம் அப்போ நாளைக்கு லீவு தானா? நாளைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா. நாளைக்கு நைட்டுக்குள்ளே என் போல போயிடும் போல. அங்கே வச்சு ஷூட் பண்ணான்னு நினச்சேன் அந்த இடத்துல லாங்கா. தலையே கர்ன்னு சுத்துது நாளைக்கு.